Jyotirao புலேவின் வாழ்க்கை வரலாறு புலே என்ற தலைப்பில் ஹிந்தியில் படமாக உருவாகியுள்ளது. படத்தின் ட்ரெய்லரில் மகாராஷ்டிராவில் உள்ள பிராமணர் சமூகத்தின் ஒரு பகுதியினர் தவறாக சித்தரிக்கப்பட்டிருப்பதாக கண்டனம் வலுத்தது. அதனால் படத்தின் ரிலீஸ் தள்ளி வைக்கப்பட்டது. இது தொடர்பாக மகாராஜா படத்தில் வில்லனாக நடித்து பிரபல பாலிவுட் நடிகரும் இயக்குனருமான anurag kashyap, சாதி இல்லை என்றால் நீங்கள் எப்படி பிராமணர்களாகினீர்கள்? மோடி சொன்னபடி ஒன்று பிராமணிசம் ஒழிக்கப்பட்டிருக்க வேண்டும், அல்லது நாங்கள் முட்டாளாக்கப்பட்டிருக்க வேண்டும். மக்கள் முட்டாள்கள் அல்ல என்று உணர்ச்சி வசப்பட்டு பேசினார். பிராமணர்களை பற்றி தவறான கருத்துக்களை பரப்பியதால் அவருக்கு கண்டனங்கள் வலுத்தது. அவரது குடும்பத்திற்கு கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டது. தன் கருத்துக்கு மன்னிப்பு கேட்டவர் அதற்கான விளக்கத்தையும் அளித்துள்ளார். நான் சொன்ன கருத்திலிருந்து ஒருபோதும் பின்வாங்க போவதில்லை. என்னை எவ்வளவு வேண்டுமானாலும் திட்டிக் கொள்ளுங்கள், ஆனால் என்னுடைய குடும்பத்தை பற்றி எதுவும் சொல்லாதீர்கள். உங்களுக்கு என்னுடைய மன்னிப்பு தான் வேண்டுமென்றால் இப்போதே கேட்கின்றேன். நீங்கள் எப்படிப்பட்ட பிராமினாக இருக்கிறீர்கள் என்பதை நீங்களே முடிவு பண்ணிக் கொள்ளுங்கள் என்று கூறியிருந்தார். மேலும் அவர் தனது குடும்பத்திற்கு மிரட்டல்கள் வரக்கூடாது என்பதற்காக மன்னிப்பு கேட்டார். மனமாற மன்னிப்பு கேட்கவில்லை என்று மீண்டும் எதிர்ப்புகள் கிளம்ப சோசியல் மீடியா பக்கத்தில் பகிரங்கமாக மன்னிப்பு கேட்டார். அனுராக் அந்த பதிவில், என்னிடம் ஒருவர் கேள்வி கேட்டபோது நான் எனது கட்டுப்பாட்டை இழந்துவிட்டேன். அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் எனது வாழ்க்கையில் நெருங்கிய நண்பர்கள். அதனால் உரிமையுடன் கருத்து சொன்னேன். ஆனால் நான் யாரையும் உள்நோக்கத்துடன் குறிவைத்து பேசவில்லை. இனி எதிர்காலத்தில் என்னுடைய கோபத்தை நான் கட்டுப்படுத்திக் கொள்கின்றேன். மேலும் யாருடனாவது விவாதிக்க வேண்டுமென்றால் சரியான முறையை நான் கையாளுவேன். என்னை மன்னிப்பீர்கள் என்று நம்புகிறேன் என்று பதிவிட்டுள்ளார்.